Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை. டிஎன் இருபத்தொம்போது தருமபுரி மாவட்ட நம்பரு. வண்டி வந்து Mahindra four seven five Bhoomiputra, power steering, oil brake, நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், தருமபுரி நம்பரில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம் தான். வண்டியோட டீட்டெயில் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, டேக்ஸ் எதுவும் இல்லை இப்போ. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. நாலு டயருமே ஒரிஜினல் டயரு பாருங்கள். நாலு டயருமே ஒரிஜினல் டயர், ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. பேக் டயரும் பாருங்கள், ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. டிஸ்கெல்லாம் கூட நல்லா தெளிவாக இருக்குது. ஓரளவுக்கு நல்லா ஓடின வண்டி தான் பாருங்கள். பெயிண்டிங்கெல்லாம் பக்கா கிளாரிட்டியோடு இருக்குது. வண்டியில் எந்த குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு எல்லாமே சீட்டிங் கண்டிஷன் கூட நல்லா இருக்குது. எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து ட்ரையல் பாருங்கள். இன்ஜின் நல்லா இருக்கா, க்ரௌண்ட் நல்லா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டு நம்ம கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். லோக்கல் ஃபைனான்ஸ் என்ஓசி இருக்குது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியில் டாப் இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் குறை. ஊக்கு இருக்குது, பம்பர் இருக்குது, சென்டர் கை இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். Mahindra four seven five Bhoomiputra வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். நம்ம போடுற வண்டிக்கு எதுவுமே ஃபிக்ஸட் ரேட்டெல்லாம் கிடையாது. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் பைனான்ஸ் வசதி நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே கிடைக்கும். இதெல்லாமே உங்களுடைய ரெக்கார்டை பொறுத்து தான். வண்டி இன்ச ஹவர்ஸும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆயிரத்தி இரநூத்தம்பது ஹவர் தான் ஓடி இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது, சிங்கிள் ஓனர் கையில். வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். Mahindra four seven five Bhoomiputra, power steering, oil brake, நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி. வண்டிக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. சிங்கிள் கிளச்சு வண்டி. இது டேக்ஸ் மட்டும்தான் இல்லை, மற்றபடி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். பைனான்ஸ் வசதி லிமிட்டட் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டு நாளில் நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். உங்கள் ட்ராக் எல்லாம் கரெக்ட் கரெக்டாக இருந்தால். இப்போ வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி, நீங்கள் அமௌண்ட்டு கட்டினா அன்றைக்கே வண்டி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra four seven five D I வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.